வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக தமிழ் செய்திகளுடன். 7 வயது சிறுவன் ஒருவனின் மீது துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவமானது கனடாவிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. கனடாவிலே வீடு ஒன்றில் வைத்து துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலுக்கு இலக்காகி 7 வயது சிறுவன் ஒருவன் காயமடைந்திருக்கின்றான். குறிப்பாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பார்த்தோமாக இருந்தால் கனடாவினுடைய லண்டன் பகுதியிலே நடைபெற்றிருக்கின்றது. லண்டனின் பினான்சாட் எனப்படுகின்ற பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. இது ஒன்டாரியோவின் தென்மேற்கு பகுதியிலே இருக்கின்ற ஒரு சிறு நகராகும். குறிப்பாக இந்த பகுதியிலே வீட்டுக்குள்ளே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருந்தாலும் கூட இது ஒரு தவறுதலான வெடி விபத்தாக இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. சட்டவிரோதமான ஆயுதம் ஒன்றுதான் வெடித்திருக்க வாய்ப்பிருப்பதாகவும் நம்பப்படுகின்றது. மேலும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தினுடைய சந்தேகத்தின் பேரிலே 44 வயதான நபர் ஒருவரை தற்போது போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். சட்டவிரோதமான முறையில் ஆயுதம் வைத்திருந்தார் என்று சொல்லி தற்போது இவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. இதோடு சேர்த்து மொத்தமாக 3 குற்றச்சாட்டுகள் இவருக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கின்றது. தெய்வாதீனமாக சிறுவனுக்கு உயிர் ஆபத்து இல்லை என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக கனடிய செய்திகளை மிஸ் பண்ணாமல் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.